தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி
சொல்லிட்டு இருக்காரு.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன அவர் தன்னை தான் சொல்றாரு தீவிரவாதி. யார் யார் இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பாக்குறாரு.
இங்க எவ்வளவு பிரச்சனை நடக்குது, அண்ணாமலையோட வாய்ஸே பெருசா வெளில காணுமே அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள், நிறைய அப்டேட்ஸ் அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். ஸோ லட்சத்தீவுக்கு போன அவரு நிறைய விஷயங்கள், நிறைய வீடியோஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. நிறைய போட்டோஸ் எல்லாம் வந்திருந்துச்சு. அது எல்லாத்த பத்தியும் அண்ட் இன்னைக்கு முக்கியமான தகவல்கள் என்ன அப்படிங்கறத பத்தியும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அண்ணாமலையினுடைய ஒரு இன்டர்வியூக்கு அப்புறமா அவர் எப்படியாவது கீழே டீஃப்ரேம் பண்ணி தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி பல கட்சிகளும் பல விமர்சகர்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சாலும் உன் பருப்பு வேகாது பாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மை நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ணாமலையை யாராலையும் அசைக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை is strong அப்படிங்கிற இந்த கமெண்ட்டை தயவு செய்து அண்ணாமலைக்காகவும் நம்ம சேனலுக்காகவும் போடுங்க. எவ்வளவு பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ற கவுண்ட்ஸ் எனக்கு தெரிய வரும். எஸ்ஐஆர் அப்படிங்கிறத பார்த்து மக்கள் ரொம்ப வெகு அளவுல பயப்படுறாங்க. இது வந்து என்ன அப்படிங்கிற முழு விவரங்கள் அப்படிங்கிறது அண்ணாமலையால மட்டும்தான் சொல்லி புரிய வைக்க முடியும். மக்களுடைய மனசுலயும் மண்டையிலையும் அது ஏறும் அப்படிங்கிறதுனால நிறைய டெரிட்டரிஸ்ல அவர் வந்து நிறைய ஸ்டேட்ஸ்லயும் நீங்க போயிட்டு அதெல்லாம் சொல்லுங்க, நீங்க போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சிருந்தாங்க பாஜக தரப்புல. சோ அதன் வாரியா லட்சத்தீவுக்கு போயிருந்தாரு. அங்க போயிட்டு நிறைய பேர்கிட்ட வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி இதுதாங்க இது விஷயம் அப்படிங்கறத புரிய வச்சு இருக்கிற எல்லா டவுட்ஸும் கிளாரிட்டி கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் அங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காரு. ஸோ அங்க போயிட்டு ரொம்ப ரொம்ப இயற்கை வளம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தீவு அது, கரெக்டா? ஸோ அந்த இடத்துல அவருடைய போட்டோஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அதை பத்தின ஒரு பதிவு, இவங்க இங்க இருக்காங்க, இவங்க கிட்ட நான் இதை பேசியிருக்கேன், அந்த ஸ்டேஜ்ல இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு மீன், செம்ம பெரிய பெரிய மீன், அதை கையில பிடித்தவாறு அவருடைய போட்டோ அப்படிங்கிறது ரொம்ப வைரலா இன்றைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் எல்லாராலையும் பார்த்திருக்கப்பட்டிருக்கும். அந்த மீனை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரிலாம் வேரியேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து எடிட்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கதைக்கு நெக்ஸ்ட் வருவோம். ஸோ இந்த ஒரு காட்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சிஆர்பிஎஃப் போஸ்ட் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. இவர் கூட இருக்காங்க இல்லையா, இந்த பெண்கள் எல்லாரு கூடயும் சேர்ந்து இவர் போட்டோஸ் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப அழகா அவங்களுடைய டீமோட சூப்பரான போட்டோஸ், அந்த என்விரான்மெண்ட்டை என்ஜாய் பண்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க முடிஞ்சிச்சு. கூடவே பிளைண்ட் உமன் கிரிக்கெட் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களை சந்தித்து மோடி அவர்கள் ஒரு பெரிய மீட்டிங் அப்படின்னு நடத்தியிருக்காரு. எல்லாருக்கும் வந்து இனிப்பு ஊட்டுறதுல இருந்து ரொம்ப சந்தோஷமா அவருடைய நாட்கள் அப்படிங்கிறது அங்க வந்து கழியுது. ஸோ டோட்டலா இதுதான் வந்து ரொம்ப டெப்தான விஷயம். அண்ட் இதை தாண்டி ஆளுநர் ரவி இருக்காரு இல்லையா, இவரை கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்த வார்த்தைப்படி நிறைய பேர் பேசுறாங்க. தீவிரவாதி அப்படிங்கிற வார்த்தை வரைக்கும் அப்பாவு அவர்கள் சபாநாயகர் இருக்கிறாரு இல்லையா, இவரு உபயோகிச்சிருக்காரு. நீங்க எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படிங்கிறது செம்ம பெரிய உச்சபட்ச கோபத்துல பாஜகவினர் பொங்கி எழும் இந்த சூழ்நிலையில தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, தீவிரவாதிகள் தன்மைகள்லாம் கொஞ்சம் அதிகமா தெரியுது, இதெல்லாமே சரியா கரெக்டா கட்டமைச்சு வரணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரவி அவர்கள் சொல்றாரு. இதை பத்தி சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கிட்ட கேட்கப்படுது, இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. கரெக்டா தான் சொல்லியிருக்காரு, அவரே தீவிரவாதி தானேங்க, அவர் ஒருத்தர் தாங்க தீவிரவாதி, வேற யாரும் கிடையாது. இங்க என்ன தீவிரவாதம் நடந்துச்சு அவர் பார்த்தாரு, சட்டம் ஒழுங்கு ரொம்ப அழகா இருக்கே, அமைதியா இருக்கே, நல்லா இருக்கே அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாரு. என்ன இருந்தாலும் அவர் ஆளுநர் இல்லையா, அவர் அந்த வார்த்தை அப்படிங்கறது சொல்லலாமா? எவ்வளவு பெரிய தவறு. தன் தவறை கொஞ்சமானா ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கொஸ்டின் மார்க் தான். ஒண்ணுமே சொல்லி ஆமாங்க அப்படின்னு சொல்லி புரியவே வைக்க முடியாது. இது என்னதான் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாப்ல. அவர் சொல்றாரு, 1998ல கோயம்புத்தூர்ல பாம் பிளாஸ்ட் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. 2022ல கார் பாம் பிளாஸ்ட் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது. 18 நபர்கள் கிட்டத்தட்ட அங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இவ்வளவு சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்குது. ஆனா ஒண்ணுமே நடக்காத மாதிரி தீவிரவாதம் இங்க ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? அதுவும் ஆளுநரை பார்த்து தீவிரவாதி நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு எக்கச்சக்க கேள்விகளை கேட்டு தெரிக்க விட்டுருக்காரு. கூடவே ஈரோட்ல இருந்து ஸ்டாலின் அவர்கள் கவர்னரை திரும்பவும் விமர்சனம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு. டோட்டலா அந்த பக்கம் இங்க இருந்துகிட்டு ஒரு பேச்சு, அவர் அங்க போனதுக்கு அப்புறம் ஈரோடுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பேச்சு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாய்மொழிய முதல்ல சொல்லித்தாங்க, அதை அவங்க ஒழுங்கா கத்துக்கிட்டோம், 5ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்களுக்கு தாய்மொழியில படிச்சாதான் தாய்மொழியினுடைய அருமை பெருமையா தெரியும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் சொல்றாருங்க. இதே ஒரு கருத்து. இதுக்கு அவர் சொல்றாரு, ஏன் எங்க பசங்களுக்கெல்லாம் நாங்க இங்கிலீஷ்லாம் சொல்லி கொடுக்க கூடாதா? உலக அளவுல பெரிய ஆளா ஆகணும், நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்க இங்கிலீஷ்ல தான் அவங்கள படிக்க வைப்போம். உங்களுக்கு என்ன எரியுதா, எரியுதடி மாலா தண்ணிய ஊத்து அப்படின்னு ஒண்ணு சொல்லுவார்ல, அதே மாதிரி கதை தான். ஏங்க நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு மாதிரி அவங்களுக்கும் இந்தியா எல்லாமே ஒண்ணுதான் நம்ம மக்கள் அப்படின்னு சொல்லி தானே நினைப்பாங்க. அவருக்கு பெரிய அளவுல பொறுப்பு இல்லை அப்படின்னு இல்லை, அவர் கேள்வி கேட்கறதுக்கான ரைட்ஸ் அவருக்கு எல்லாமே இருக்கு, உரிமையும் இருக்கு இல்லையா? படிக்கிறதுக்கு அவங்க அவங்களோட தாய்மொழியில அவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்றதுல பெரிய அளவுல தப்பு இருக்கா? இல்ல இல்ல. அதை வந்து நாங்க இங்கிலீஷ்ல தான் நாங்க படிக்க வைப்போம். உலக அளவுல சாதிக்கட்டும், சாதிக்கணும், நம்மளுடைய பசங்க சாதிக்கணும், எல்லாரும் சாதிக்கணும், நல்லா இருக்கணும், கரெக்டு தான். ஆனா ஆளுநரை ஏன் குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை அவர்கள் திரும்பவும் விளாசு விளாசுன்னு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. இப்போ அந்த மீன் கதைக்கு வருவோம். மீன் சொன்னேன்ல, அந்த ரெண்டு மீனுக்கு கல்யாணராமனுடைய முகமும் கிஷோர் கே சாமி அவர்களுடைய முகமும் பதிக்கப்பட்டிருக்கு அந்த ரெண்டு மீனுக்கு. இது ஏன்டா புதுசான்னு கேட்டீங்கன்னா, இவரு லட்சத்தீவுல இருக்கிற இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்களை பத்தி பொய் குற்றச்சாட்டுகள் மாதிரி நிறைய விஷயங்கள். அது ஏன்னா ஏபிபி அப்படின்ற இந்த ஒரு சேனலுக்கு அவர் வந்து இன்டர்வியூ ஒண்ணு லைவா கொடுத்துட்டு போயிருந்தாரு. அதுல வந்து திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து தான் என்னை தோக்கடிச்சாங்க அப்படிங்கிற வார்த்தையோட உபயோகிச்சிருந்தாரு. இது வந்து பேசும் பொருளா மாறி அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும், அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு டிபேட் ஷோ மாதிரி நடத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இவன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் உட்கார்ந்து பேசுறாரு இதை பத்தி. அப்ப பேசும்போது திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து இவரை வீழ்த்துவாங்களா, நடக்குமா அதெல்லாம் அதிமுக அவங்களுடைய ஓட் பேங்க் எல்லாம் கம்மி பண்ணிட்டு நான் தோத்தாலும் பரவாயில்ல அவர் தோக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. என்ன பேசிட்டு இருக்காரு பாருங்க, எப்படி ஏமாத்துறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரி, ஓகே, இவருடைய பிரச்சனைன்னு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலையை பத்தி சரி அப்படியா அண்ணா இவர் சொல்றாரு அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை ஒரே வீடியோல தான் நடக்குது. வருகையை பத்தி பேசும்போது அவர் எந்த தொகுதியில நிக்கிறாரோ ஜெயிக்க விட மாட்டானுங்களே, அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து ஏதாச்சும் பண்ணி அவரை வந்து பெரிய விழிச்சு அவர் எப்படியா தோக்கடிச்சிருவாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கூட செய்வாங்க அப்படிங்கிறாரு. அப்ப முன்னாடி சொன்ன விஷயம் என்ன, அப்ப இது என்ன, அது வேற வயது அப்படி வாயின்னு சொல்றதா இல்ல புரியல. கரெக்டு தானே? என்னத்துக்கு ஒரு ஒரு நடுநிலையா இதுதான் அப்படின்னு சொல்லி பேசினா அதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசணும்ல. மாத்தி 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 ஏன், why bro, it's very wrong bro அப்படின்னு சொல்ல மாதிரி தான் இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் வின் பண்ண இது வரைக்குமே அவர் நிறைய டைம்ஸ் அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய சக்சஸே. கரெக்டா? அவரை வந்து மீறி தோக்க வைக்கிறாங்க அப்படின்னா அது யாரு செய்திருப்பா அப்படிங்கிறதும் இப்போ இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, திமுக அதிமுக சேர்ந்து தோக்க அடிச்சிருவாங்கன்னா அந்த பேர் பதிஞ்சிரும். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன ஆகும், இன்னும் உஷாராயிடுவாங்க மக்கள். எவ்வளவு ஓட்டுன்னு நீங்க எடுப்பீங்க, ஏதாவது குட்டி குட்டி வேரியேஷன்ஸ் இருந்தா தானே எல்லா ஓட்டையும் புடிச்சு போடுகிறாங்கிற மாதிரி பண்ணா அப்ப என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் காலம் அப்படிங்கிறது பதில் சொல்லும். இந்த நேரத்துல பாண்டிச்சேரியில ரோட் ஷோ நடத்தணும் அப்படிங்கிறதுனால சிஎம் ரங்கசாமி அவர்கள் கிட்ட பெர்மிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. அதை விரைவில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிசம்பர் 5ஆம் தேதி. ஆனா இப்போ சமீபத்துல சன் நியூஸ்ல எல்லாம் நான் பார்த்திருந்தேன், அந்த ரோட் ஷோ கொடுத்துரும் அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா பெரிய அளவுல பிரச்சனை வரும். கடலூர் மாவட்டம் பக்கத்திலேயே இருக்காங்க, செங்கல்பட்டு, திண்டிவனம் இவங்க எல்லாம் ரொம்ப பக்கத்துல இருக்காங்க, இவங்க எல்லாரும் விழுப்புரம் கூட. சோ எல்லாரும் ஒட்டு மொத்தமா பாண்டிச்சேரியில குதிச்சுட்டாங்க அப்படின்னா பெரிய அளவுல கலவரம் ஆயிடும். இது மேபி கரூர்ல நடந்த இஷ்யூ மாதிரி கூட நடக்கலாம். சோ இது நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்களை பார்த்தோம். இது உண்மையா அப்படிங்கிறது தெரியல. Because நான் பார்த்த வரைக்கும் கன்ஃபர்மேஷன் இதுதான்ப்பா அப்படின்னு இருந்தது. சன் நியூஸ்ல வந்ததுனால கொஞ்சம் தயக்கத்துடன் தான் எல்லாரும் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வச்சாலும் பக்கத்துல ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் அடுத்தடுத்த ஊர்களுக்கு போறதுக்கு இருக்க போகுது. கரெக்டா? 1 மணி நேரம்னு வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் இருக்கும். அப்ப அந்த 1 மணி நேரம் டிராவல் பண்ணி என் தலைவனை நான் பாக்கணும்னு சொல்லி யாரும் வரமாட்டாங்களா என்ன? எந்த ஊர்ல வச்சாலும் இப்ப சென்னையிலேயே நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சென்னையிலனா பக்கத்துலயே இருக்கிற காஞ்சிபுரத்துல இருந்து வர போறாங்க, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர போறாங்க. அதே மாதிரி இப்ப திருத்தணி டிஸ்ட்ரிக்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாங்க வர போறாங்க. அடுத்து வந்து விழுப்புரத்துல இருந்து வர போறாங்க, கடலூர் அவங்களாம் என்ன 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிராவல் தானே, சல்லுன்னு வர போறாங்க. பாயிண்ட் தானே. எங்க வச்சாலும் 4 மணி நேரம் கேப் தான். பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படிங்கிறது கவர் பண்ணும் தான். இதெல்லாம் ஒரு காரணமா சொன்னா what bro, திரும்ப திரும்ப அந்த டைலாக் நம்மளுக்கு யூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆல்மோஸ்ட் இப்போ வந்து தனது கட்சியினுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறது கரெக்டா புரிஞ்சு வேலை செய்தால் மட்டும்தான் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்ன பண்றாங்க, முன் வைக்கிறாங்க. இப்ப நான் அண்ணாமலை அவர்களுடைய விஷயத்தை பாதியில விட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் அப்படி மீன் பண்ணியிருந்தாரு. லைக் இந்த பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அண்ணாமலை அவர்களை கார்னர் பண்றாங்க. அண்ணாமலை என்ன பண்றாங்க, கார்னர் பண்ணி தூரம் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓவரா விமர்சனம் பண்றது யாரு, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப கல்யாண்ராமன் கிஷோர் கேசாமி புடிச்சு போடுங்க மீன் தலையில அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருடைய தலையும் என்ன பண்ணிட்டாங்க, மீன் தலை கூட கோத்து வச்சுட்டாங்க. இது இன்னைக்கு வைரலா எல்லாருமே, அதாவது இந்த ரெண்டு புடிச்சிட்டேன்னா அவங்கள இனிமே உங்களுக்கு பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஹோல்ட் பண்ணியிருக்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அடுத்ததா அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூம் தான் எல்லாத்துக்குமே காரணம். அதிமுகவுடைய ஓட்டு வங்கி வந்து சரியறதுக்கும் ஓட்டு வங்கி வந்து இந்த அளவுக்கு டவுன் ஆகிறதுக்கு அண்ணாமலை காரணம். திமுக வெற்றி பெற்றுச்சுனாலும் அண்ணாமலை காரணம், திமுக வீழ்ச்சி சந்திச்சாலும் அண்ணாமலை தான் காரணம். அண்ட் செங்கோட்டையன் அங்க போனா அண்ணாமலை காரணம். அடுத்ததா போக போற ஓபிஎஸ் அவர்கள் சென்றால் அண்ணாமலை தான் காரணம். டிடிவி போனாலும் அண்ணாமலை தான் காரணம். என்ன பண்ணாலும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை ஒட்டு மொத்தமா ஒதுக்கும் இந்த நபர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.